திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர்த்துணையே.
அன்பும் சிவமும் இரண்டென்ப அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார்.
அன்பே சிவமாவது அறிகிறார், அன்பே சிவமாவது அறிகிறார்கள், அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருமூல நாயனார் அருளி செய்த பத்தாம் திருமுறையை பார்க்க போகிறோம். ரெண்டாம் தந்திரம் பத்தாம் திருமுறை இருபத்தி ஐந்து பெரியாரை துணைக்கோடல்.
தந்திரம்
பெரியாரை துணைக்கோடல்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். ஓடவல்லார் தமரோடு நாடவுவன் பாடவல்லாரொளி பார்மிசை வாழ்குவன் தேடவல்லார் கருள் தேவர் பிரானோடும் கூடவல்லாரடி கூடுவன் யானே. தமிழர் பட்டு தளிர் போல் தயங்கினும் மாமனத்து அங்கு அன்பு வைத்தது இலையாகும் நீ இடர்பட்டிருந்து என் செய்வாய் நெஞ்சமே போமிடத்து என்னோடும் போது கண்டாயே. அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிலர் தத்துவத்தை நெறிதான் மிக மிக நின்றருள் செய்யும் பெரியார் உடன் கூடல் பேரின்பமாமே. பெரியார் உடன் கூடல் பேரின்பமாமே. தார்சடையான் தன் தமராய் உலகினில் போர் புகழான் எந்தை பொன்னடி சேருவர் வாயடையா உள்ளம் தேர்வார்க்கு அருள் செய்யும் கோந்து அந்நெறி கூடலுமாமே. உடையான் அடியார் அடியாருடன் போய் படையார் அழலான் பதி சென்று புக்கே கடையார நின்றவர் கண்டறிவிப்ப உடையான் வருகென ஓலம் என்றாரே. உடையான் வருகென ஓலம் என்றாரே.
அருமை வல்லான் கலை ஞானத்துள் தோன்றும் பெருமை வல்லோன் பிறவிச் சுழி நீந்தும் உரிமை வல்லோன் உணர்ந்து ஊழி இருக்கும் திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே. திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறு பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த ஆறு பாடல்களை பார்த்துட்டோம். சொல்கிறார் பாருங்க. உடையான் அடியார் அடியாருடன் போய் படையார் அழலான் பதி சென்று புக்கே கடையார நின்றவர் கண்டறிவிப்ப உடையான் வருக என ஓலம் என்றாரே.
கண்டறிவிப்பார்
ஓலம்னா தூரத்துல இருந்து நம்ம கூப்பிடுறது. அப்படியே என்ன என்ன சொல்லுவார் சிவபெருமான், நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு அது ஓலமிடுறது. தூரமாக இருந்து கூப்பிடுறத ஓலமிடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் கடையார நின்றவர் கண்டறிவிப்ப உடையான் வருகென ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு நாம் ஓலமிடுறோம் இல்லையா, அது போய் அவருடைய செவியில் விழுந்து ஓடி வருவார். அருமை வல்லான் கலை ஞானத்துள் தோன்றும் பெருமை வல்லோன் பிற விச்சுழி விச்சுழி நீந்தும் உரிமை வல்லோன் உணர்ந்து ஊழி இருக்கும் திருமை வல்லாரோடு சேர்ந்தனன் யானே அப்படின்னு அருமையான இந்த ஆறு பாட்டில் அழகாக சொல்லியிருக்காரு. அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிலர் தத்துவத்தை நெறிதான் மிக மிக நின்றருள் செய்யும் பெரியார் உடன் கூடல் பேரின்பமே.
உடன் கூடல் பேரின்பமாய
நம்மளுக்கு அதுதான் சொல்லுவாங்க, படிப்பை அறி படிப்பறிவே இல்லைன்னா கூட சேர்ற இடம் வந்து நல்ல இடமா இருக்கணும்.
இடம் வந்து நல்ல பேரு
நாம் போய் நம்ம நம்மளுக்கும் கீழே படிப்பே தெரியாத ஒரு கூடணும்னு வச்சுங்க, நம்ம என்ன நம்மளுக்கு என்ன நினப்பு போவோம், வேறு என்ன நினப்பு தான் போவோம். அதே நல்ல படித்தவங்களோடையோ நல்ல பழக்க வழக்கம் உடையவங்களோடையோ கூடணும்னா ஒன்றுமே தெரியாத நாமளும் அது சொல்லுவாங்க மாதிரி நாமளும் அந்த பூவோடு சேர்ந்த நாறு போல் மணப்போம். அதனால் அது சொல்கிறார் அழகாக, அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிலர் தத்துவத்தை நெறிதான் மிக மிக நின்றருள் செய்யும் பெரியார் உடன் கூடல் பேரின்பமாமே.
நாடி உடன் கூடல்
நம்மளுக்கு ஒன்றும் தெரியலனாலும் எல்லாம் தெரிஞ்சவங்க கூட கூடணும்னா நல்ல நினைப்பும் நல்ல ஒழுக்கமும் நம்மளுக்கு தானாக வரும். திருமூலர் இறைவனை பற்றி அருமையான ரெண்டாம் தந்திரத்தில் சொல்லியிருக்காரு.
தந்திரத்தில் பெரியாரை
இதெல்லாம் தெரியுமா? ரெண்டாம் தந்திரம்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா?
துணைக்கோடல்
திருமூல நாயனாரை எவ்வளோ பேருக்கு தெரியும்?
தெரியா அவங்க தெரியாத
ம் இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இதெல்லாம் படிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நற்பயனை தரும், நம்மளுக்கு நல்லதையே சிந்திக்கிறதுக்கு தரும். சொல்கிறார் பாருங்க, நல்லவங்களோட கூடணும். நாம் நல்லா இருந்தால் கூடமும் சில பேர் கூட கே கூடி கெட்டுடுவோம். அதுதான் சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்னுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கமெல்லாம் நம்மளுக்கு மேன்மையானவங்களோட கூட இருந்தால் நம்மளுக்கு நம்மக்கிட்டே இருக்கிற தீமை பழக்கம் கூட ஒழிஞ்சு போயிடும். ஆகையினால திருமூல நாயனார் அருமையாக சொல்லியிருக்காரு, பெரியோரை துணை கோடல். பெரியவங்களோட துணை இருந்தால் நம்மளுக்கு சொல்லுவாங்க, பத்து பணமாவது இருக்கணும், இல்லை பெரியவங்களோட துணையாவது இருக்கணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி பெரியவங்களோட துணை. இந்த பெரியவங்கெல்லாம் இல்லை, இறைவன் நம்ம மிக பெரியவன், அந்த இறைவனுடைய துணை இருக்கணும்.
இறைவன்
எப்போதும் நம்ம சிந்தையில் இருந்தால் நம்மளை நல்வழிப்படுத்தி நல்லபடியாக கூட்டிகிட்டு போவார். இது தப்பு, இது சரி அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்துவார். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.